அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி மாந்திரிக குருங்கிற ஒரு சேனல் ஒன்று இருந்தது. அது ஒரு சில காரணங்களுக்காக தோல்வியை தழுவியதால் நாங்கள் புதுசாக ட்ரை பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலமாக. அதாவது LOVER'S NEST அப்படிங்கிற ஒரு புதிய பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவு தொடர வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். மாந்திரிக குரு இல்லைன்னா கூட இந்த LOVER'S NEST சேனலில் முக்கியமான வசிய மந்திரங்கள், வசிய எந்திரங்கள்லாம் நாங்கள் பதிவு பண்ண போகிறோம். அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நாங்கள் கோருகிறோம். பேர் தான் மாறி இருக்க தவிர மந்திரங்கள் எந்திரங்கள்லாம் ஒரே மாதிரியாக தான் வரப்போகுது. அதனால் தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய மந்திரங்கள் எந்திரங்கள் எல்லாமே பழமையானது. அதே சமயத்தில் சித்தர்களால் ரொம்ப பழமையான நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட மந்திரங்கள் எந்திரங்கள் நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தி வெற்றி காணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு மந்திரமோ எந்திரமோ இதில் பதிவு செய்ய மாட்டோம். ஈஸியான மெத்தடு தான் வரும், ஈஸியான மந்திரங்கள் தான் வரும். ஒன்று உங்களுக்கு பலன் தரும், இல்லைன்னா பலன் தராமல் இருக்கலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணால் நல்லது நடக்கும். அதே சமயத்தில் இதனுடைய பக்க விளைவுகள்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு பார்த்து போனாங்க. அதாவது பக்க விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய மந்திரங்களோ எந்திரங்களோ இதில் பதிவு செய்ய மாட்டோம். அதனால் தைரியமாக பண்ணுங்கள். இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு பேர்கள் எழுத வேண்டிய அந்த ஸ்க்ரீனில் வரும்போது நான் சொல்கிறேன் எப்படி ஃபில் பண்ணணுன்னு. வரைஞ்சி முடித்தப்புறம் இதுக்கு நடுவில் ஒரு சின்ன கல்லை வச்சு மடித்து நூலால் கட்டி புதைச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் விரும்பும் நபர் உங்களை தேடி ஓடி வருவார். உங்களை திருமணம் செய்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் மிக அதிகம். ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இயந்திரம் தான் நீங்கள் விரும்பும் நபரை, ஆசைப்படும் நபரை அடையிறதுக்கு இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. மந்திரங்கள் எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு 2 கோடு நீளமான கோடு போட்டு குறுக்கால 2 கோடு போடுங்க. ஃபஸ்ட்டு மேலே ஓம் போடுங்க, அது கீழே ஓம் போடுங்க. அது பக்கம் 4 பக்கமும் ஸ்ரீம் அப்படின்னு எழுதுங்க. 4 பக்கமும் ஸ்ரீம் அப்படின்னு எழுதி முடிச்ச அப்புறம் அந்த பாக்ஸுக்குள்ளே உங்கள் பேர் போடுங்க. அது கீழே ஸ்வஸ்திக் போடுங்க. அது கீழே நீங்கள் விரும்பும் நபரோட பேரை போடணும். ஆணாக இருந்தால் ஆணோட பேர், பெண்ணாக இருந்தால் பெண்ணோட பேர் போட்டு இதுக்கு நடுவில் ஒரு சின்ன கல் வச்சு மடித்து நூலாடை கட்டி புதைச்சிடலாம். இதை அரச மரத்தில் கூட எழுதி நீங்கள் பயன்படுத்தலாம். அரச மர இலையில இந்த எந்திரத்தை எழுதி பேர்கள்லாம் எழுதி நடுவில் கல்லை வச்சு நூலால் கட்டி குளம் அல்லது கிணத்துல போடலாம், அல்லது புதைக்கலாம். இப்படி கூட பண்ணலாம். நீங்கள் 2 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பல பதிவுகள் வரப்போகிறது, பல மந்திரங்கள் எந்திரங்கள்லாம் வரப்போகுது. இந்து முஸ்லீம் இப்படி மாறி மாறி வரும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சய வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அருமையான பதிவுகள் எல்லாமே வெற்றியே தரக்கூடிய பதிவுகள். சேனல்லே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டெல்லாம் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் தான் பண்ணணும் எல்லாமே. மீண்டும் மற்றொரு பதிவை நம்ம சந்திக்கலாம். அதுவரை சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.